Hi, வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் தான் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்பவே முக்கியமான பதிவு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க, எனக்கு வந்து ப்ளீடிங் வந்து ஆகுது, ஆனால் ரெண்டு மூணு ட்ராப் தான் ஆகுது, அது இம்ப்ளான்டேஷனாக என்னன்னு தெரியல. இன்னும் சில தோழிகள் வந்து கேட்டிருந்தீங்க, எனக்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் ஆகும்போது நார்மலாக இருக்கும், ஆனால் இந்த மாதம் மட்டும் எனக்கு ப்ளீடிங் ரொம்பவே குறைவாக தான் இருந்தது, ஒரு நாள் மட்டும்தான் ப்ளீடிங் ஆச்சு, அதனால் நான் இம்ப்ளான்டேஷன் நினச்சி செக் பண்ணால் நெகட்டிவ்னு வருது, அதே மாதிரி ரெண்டே ரெண்டு நாள் தான் ப்ளீடிங் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகள் பார்த்தேன், நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். அதனால தான் நான் இந்த ஒரு பதிவு விட்டுருக்கேன். ஸோ உங்களுக்கு உங்களுக்கும் இதே மாதிரி பீரியட்ஸில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் சுழற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஒரு பெண்ணுக்கு இருபத்தெட்டு நாட்கள்லேருந்து முப்பத்தைந்து நாட்களுக்குள்ளே மாதவிலக்கு ஏற்படுது ஒவ்வொரு மாதமும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அது வந்து ரெகுலர் பீரியட்ஸ் தான். இதில் எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. இதில் ரொம்பவே குறைவான பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது நாட்களில் வந்து பீரியட்ஸ் ஏற்படும். அதாவது இருபத்தி ஒரு நாட்கள்லேருந்து இருபத்தெட்டு நாட்களுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நார்மல் தான், இதனால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படுது, எனக்கு வந்து மாதத்தில் இரண்டு முறை வந்து மாதவிலக்கு ஏற்படுது அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி மாதவிலக்கு ரத்தப்போக்கு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, இப்போ இப்போ இன்றைக்கி காலையில் தான் நமக்கு வந்து பீரியட்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு சிலருக்கு வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ஸ்டார்ட் ஆகும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெட்டிஷாக ஆகிட்டு ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பிளட் ஃப்ளோ இருக்கும். அப்புறம் மாலை நேரத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். செகண்ட் டே எல்லாருக்குமே ரொம்பவே அதிகமாக இருக்கும். தேர்ட் டேலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பொதுவாக மாதவிலக்குங்கிறது நார்மலாக வந்து ஒரு த்ரீ டேஸ்லேருந்து ஃபைவ் டேஸ் வரைக்கும் இருக்கலாம். சில பேருக்கு ஏழு நாட்கள் இருக்கும், அதுவும் வந்து சாதாரணமான விஷயம்தான். ஆனால் ஏழு நாட்களுக்கு மேலே போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது பீரியட்ஸு. ஒரு டென் டேஸ் கிட்டே எனக்கு வந்து பேட் வைக்கிற அளவுக்கு இல்லைனாலும் எனக்கு அப்பப்போ லேசாக படுற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா ஒரு வேளை நமக்கு வந்து பிசிஓடி அதிக அளவில் இருந்திருக்கலாம், அல்லது பாலிப்ஸ் இந்த மாதிரி வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரி ஸ்பாட்டிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நார்மலாக நமக்கு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் பிளட் ஃப்ளோ இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ரொம்பவே நார்மலாக இருக்கணும்னு தான் அர்த்தமாக இருக்கும். பேட் கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேட்லேருந்து நாலு பேட் வரைக்கும் சேஞ்ச் பண்ணுறது வந்து நார்மல் தான். அதுவே வந்து ஆறு பேட் ஏழு பேடுன்னு சொல்லிட்டு நம்ம சேஞ்ச் பண்ணும் பொழுது நமக்கு வந்து கருப்பையில் ஏதோ ஒரு குற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சேம் டைம் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பேடு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், அதுவும் வந்து முழுசாக நனையலை அப்படின்னாலும் நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி பிளட் ஃப்ளோ கம்மியாகிறதுக்கு என்னென்ன ரீசன் இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிசிஓடி ஒரு காரணமாக இருக்கலாம். முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஒருவேளை நமக்கு தைராய்டு ஹார்மோனோ அல்லது ஆண்ட்ரோஜன் ஹார்மோனோ அதிகரிக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்கும்.
அதே மாதிரி நம்ம திடீர்னு ஏதாச்சும் ஒரு ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஏதோ ஒரு உடற்பயிற்சி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி பிளட் ஃப்ளோ குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அல்லது வேறு ஏதேனும் ஒரு நோய்க்காக நம்ம வந்து டேப்லெட்ஸ் எடுத்திருக்கோம், மெடிசன் எடுத்திருக்கோம் அப்படின்னாலும் அது வந்து இந்த மாதிரி பிளட் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லை. லாஸ்ட் மந்த் வரைக்கும் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரொம்பவே நார்மலாக தான் இருந்தது. ஆனால் இந்த மந்த் வந்து பிளட் ஃப்ளோ ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. நம்ம நான் அந்த த்ரீ டேஸில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு டூ பேட் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணேன். அந்தளவுக்கு பிளட் ஃப்ளோ ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒருவேளை உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஹீமோக்ளோபின் லெவல் வந்து குறைவாக இருக்கலாம். நம்ம வந்து நேரத்துக்கு சாப்பிடாம, சரியான உணவுகளை சாப்பிடாம இருக்கும்பொழுது நம்ம உடலில் ஆட்டோமேட்டிக்காக பிளட் பிளட் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதன் காரணமாகவும் எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து குறையிறதுனால நமக்கு பிளட் ஃப்ளோ குறைய ஆரம்பிக்கும். ஒருவேளை தொடர்ச்சியாக நம்ம வந்து ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலும் நமக்கு சில சமயம் இந்த மாதிரி எண்டோமெட்ரியல் லெவல் குறைஞ்சி அதனால் வந்து பிளட் ஃப்ளோ ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். அதனால தான் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒருவேளை நீங்கள் குழந்தையின்மை சிகிச்சை எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் அல்லது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் ஆச்சும் நீங்கள் கேப் விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணும்போது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம மருந்துகளை எடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது நம்ம uterus வந்து அந்த எண்டோமெட்ரியம் வளர்கிற தன்மை வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஏன்னா நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு two months three months follicular study பண்ணுவாங்க. அந்த ஃபோர்த் மந்த் வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியல் திக்னஸே வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எந்த விதமான மெடிசனும் இல்லாமல் அவங்க எண்டோமெட்ரியல் திக்னஸ் வளர்ந்துருக்கும். ஆனால் வந்து fourth month fifth month follicular study பண்ணும்போது அவங்களுக்கு வந்து endometrial திக்னஸ் குறைய ஆரம்பிக்கும். அதுக்குன்னு தனியாக நம்ம வந்து மெடிசன் எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால தான் நான் அந்த கேப் விட சொல்கிறேன். ஒரு ஒரு மாதம் மட்டும் நீங்கள் கேப் விட்டுட்டு திரும்பி மறுபடியும் ட்ரீட்மெண்ட் வந்து தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி, இந்த பிளட் ஃப்ளோ குறையிறதுனால என்ன பாதிப்பு ஏற்படும்? இப்போ வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் இந்த மாதிரி ஆயிருக்கு, மூன்றாவது மாதத்துலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இது வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னும் பொழுது நமக்கு கருப்பையில் கட்டிகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத அழுக்குகள் நமக்கு uterus இல் அப்படியே தங்கும் பொழுது fallopian tube பிளாக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டிலேருந்து செய்யும் பொழுது இதை ஈஸியாக சரி செய்யலாம். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து யாருக்கு ஒத்து வராதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அதிகமான, அதாவது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை, ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தான் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளட் ஃப்ளோ ஓவராக இருக்கும், கட்டி கட்டியாக வர மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் தயவு செஞ்சு இந்த நான் சொல்கிற ரெமெடி வந்து ட்ரை பண்ணிடாதீங்க. நான் சொல்கிறது வந்து திடீர்னு ரத்தப்போக்கு குறைவாக இருக்குது, மாதவிலக்கு அளவு வந்து குறைவாக இருக்குன்றவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதம் தான் நீங்கள் இதை ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதம் வந்து karbam தரிக்கிறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பிளட் ஃப்ளோ அதிகரிக்கிறதுக்கான மருந்து தான் எடுக்க போகிறோம். எண்டோமெட்ரியல் திக்னஸை வந்து இன்னும் கொஞ்சம் அதிக அதிகப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குழந்தை இன்மை சிகிச்சை எடுத்து எடுக்கிறோம், குழந்தைக்காக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வர்றதுக்கு இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் தான் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் நெருஞ்சி முள்ளுன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி இருக்கும், அதில் முள் இருக்கும். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கனாலே தருவாங்க. அது ஒரு ஸ்பூன். ரெண்டையுமே எடுத்து நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், ஒரு அலசு அலசிட்டு அப்படியே தண்ணியில் ஊற வச்சுருங்க. நைட்டு நம்ம ஊற வச்சுட்டு காலையில் விடி விடிகாலையில் நம்ம வந்து எம்டி ஸ்டொமக்கில் அந்த தண்ணி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸ்லேருந்து சிக்ஸ் டேஸ் இருக்கும்பொழுது இதை குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உங்கள் uterus இல் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே முழுதாக வந்து மாதவிலக்கில் வந்து வெளியே வந்துடும். ஆனால் வந்து எனக்கு பீரியட்ஸ் எப்போ ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, ஆல்ரெடி நான் இர்ரெகுலர் பீரியட்ஸில் தான் இருக்கேன் அப்படின்னா நம்ம எப்படி சாப்பிட்லான்னா, இப்போ பீரியட்ஸ் ஆகி ஒரு சிக்ஸ்டீன் டேலேருந்து செவன்டீன் டே வரைக்கும் ஆயிடுச்சு, அப்போத்துலேருந்து நம்ம வந்து இதை வந்து ரெகுலராக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரணும். கொதிக்க வைக்க வேண்டாம், வறுக்க வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். எள்ளு ஒரு ஸ்பூன், நெருஞ்சு முள் ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம நீரில் ஊற வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க போகிறோம். அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. இது செய்யலாம். இது கூடவே வந்து நீங்கள் டெய்லி காலையில் மோரில் ஆலிவேரா ஜெல் நல்லா அந்த கத்தாழையை எடுத்து ஏழு முறை நல்லா தண்ணியில் அலசிட்டு அந்த ஜெல் எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு மோரில் மிக்ஸ் பண்ணி குடித்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இதற்கு கூடவே நாட்டு மருந்து கடையிலே பிரண்டை உப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் மோரில் நீங்கள் கலந்து குடிச்சிங்கனாலும் சூட்டு வலி, அதாவது பீரியட்ஸ் ஆகும்போது சில பேர் நான் அதிகமான வலியை உணர்வீங்க, அந்த மாதிரியான பெயினையும் கண்ட்ரோல் பண்ணும். சேம் டைம் இந்த மாதிரி மாதவிலக்கு வந்து அதிக அளவில் இருக்குது, அதே மாதிரி குறைவான அளவில் இருக்குது, இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்து சரி செய்யும். அடுத்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்பொழுது நம்ம ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணால் கன்ஃபார்ம் ஆகுமான்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பிளட் ஃப்ளோ குறைவாக இருக்கும்பொழுது நம்ம ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா எண்டோமெட்ரியல் லெவல் திக்னஸ் வந்து குறைவாக இருக்கும்பொழுது நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படும். ஒன்று இரும்புச்சத்து குறைவு, அது ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பிசிஓடி இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால தான் நமக்கு இந்த பிரச்சனையே ஏற்பட்டிருக்கு. ஸோ முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து ப்ராப்ளமாக இருக்கும்பொழுது குழந்தை தரிக்கிறது அந்த மாதம் வந்து ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணும்போது சக்ஸஸ் ஆகும். இதுக்கு கூடவே கொஞ்சம் உடற்பயிற்சியும் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம uterus இல் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறத்துக்கு அதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஏன்னா என் இஷ்டத்துக்கு நான் ஒரு பதிவு போடாமல் உங்களோட தேவை அறிஞ்சு பதிவு போட்டேன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். அது வரையிலும் நன்றி, வணக்கம்.